அனைவருக்கும் வணக்கம். மனிதனோட மிகப்பெரிய பலம்னா அவனோட மனசு தாங்க. அதே போல அவனோட பலவீனம் எதுன்னு பார்த்தா அதுவும் மனசு தாங்க. ஒரு மனிதன் என்ன நினைக்கிறானோ அப்படியே ஆகிடுறான். அப்படிதான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தத்துவங்களும் எல்லா அறிஞர்களும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுவது. ஒரு மனிதன் உறுதியா நின்னுட்டான்னா அவனை மரணம் கூட தீண்டாதுங்கிறது தான் இத்தனை காலமா வரலாறு நமக்கு போதிக்கின்ற ஒரு பெரிய பாடம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனின் வாழ்க்கையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு SISU, SISU. இந்த திரைப்படம் 2022ஆம் ஆண்டு வெளியான ஒரு திரைப்படம். சோனி லைவ்ல இந்த திரைப்படத்தை நீங்க பார்க்கலாம். 1944ல இரண்டாம் உலகப்போர் முடிகிற ஒரு காலகட்டத்தில் இந்த படத்தோட கதை நடக்குதுங்க. வடக்கு பின்லாந்தோட வறண்ட நிலம். அந்த வறண்ட நிலத்துல ஒரு வயசான ஒருத்தவர் குழி தோண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு தங்க புதையல் ஒண்ணு, அதாவது தங்கம் அதுங்க தேடி பார்க்குறப்ப தங்கம் ஒண்ணு அவருக்கு கிடைக்குது. தங்க கட்டிகள், சின்ன சின்ன கட்டிகளும் பெரிய பெரிய கட்டிகளும் ஒரு தங்க புதையல் மாதிரி ஒண்ணு கிடைக்குதுங்க. அதை அவர் வெட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பையில எடுத்துக்கிட்டு ஒரு ஒற்றை குதிரையில ஒரு நாயோட அவரு தனது பயணத்தை தொடங்குறாரு. இந்த படம் நடக்கிற காலகட்டம் 1944, அதாவது ஏறக்குறைய இரண்டாம் உலகப்போர் முடிகிற கட்டம். ஜெர்மானிய படை கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கிற கட்டம். அதனால இருக்கிறதெல்லாம் அபகரித்துக் கொள்வோம்ங்கிற நோக்கத்துல ஒரு நாஜி படை, அதாவது ஜெர்மானிய படை ஒரு நகரத்தை சூறையாடிட்டு அங்க இருக்கிற சில பெண்களை பணைய கைதிகளை அழைச்சிக்கிட்டு வர்றப்பதான் இந்த வயதானவரை எதிர்கொள்றாங்க. இந்த இரண்டு பேருக்கும் நடக்கிறது தான் இந்த மிகப்பெரிய திரைக்கதை. இந்த பெண்கள் எவ்வாறு தப்பிக்க வைக்கப்பட்டாங்க, இந்த பெண்களே தங்கள் மீது நடந்த அநீதிகளுக்கு எவ்வாறு நீதி தேடிக்கொண்டார்கள்ங்கிறது தான் இந்த படத்துல கூடுதலா ஒரு அம்சமா சேர்த்திருக்கிறாங்க. ஒரு படை எதிர்க்க வந்துகிட்டு இருக்கு. ஒரு வயதானவர் தன் குதிரையில ஒரு நாய்க்குட்டியோட எதிர்க்க போயிட்டு இருக்கிறாரு. இந்த இருவரும் சந்திக்கிறப்ப என்ன நடக்குதுங்கிறது தான் இந்த படம். இந்த வயதானவர் போயிட்டு இருக்கிறப்ப அந்த நாஜி படையில இருக்கிறவங்களுக்கு யார் இந்த வயதானவர், எதற்காக இந்த வறண்ட காட்டுல இவர் தனியா எதுக்கு அலைகிறாரு, அவர் குதிரையில என்ன வச்சிருக்கிறாரு என்று அவங்களுக்கு ஒரு ஆர்வம் தோணுது. அதே போல அந்த வயதானவரை தடுத்து நிறுத்தி மிரட்டி அங்க அவர் தங்கம் வச்சிருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அதிலிருந்து அந்த நாஜி படை இந்த வயதானவரை துரத்துதுங்க. ஒரு இடத்துல இந்த வயதானவர் சாதாரண ஆள் இல்லை, இவர் ஏற்கனவே பின்லாந்து இராணுவத்தில் பணியாற்றிய ஒரு கமாண்டோ, அதி அற்புதங்களுடைய திறமைகள் உடைய மிகச்சிறந்த கமாண்டோக்கள்ல அவரும் ஒருத்தவருங்கிற உண்மை தெரிய வருது.
அதற்கு பிறகு அந்த வயதானவருக்கும் அந்த நாஜி படைக்கும் நடக்கிற சண்டை தாங்க ஏறக்குறைய படம் முழுக்க பரபரப்பான காட்சிகள். இந்த நாஜி படை அவரை விடாம துரத்திக்கிட்டே இருக்குங்க. அந்தாலும் அசர மாட்டாங்க. தன்னை யார் யார் துரத்துறாங்களோ அவங்களை வேட்டையாடி கொள்வது தாங்க அவங்களோட வேலை. அதோட மட்டும் இல்லாம பணைய கைதிகளை அழைச்சிட்டு வர்றாங்க பாருங்க அந்த நாஜி படை. அந்த படை வந்து அந்த பணைய கைதிகளை இந்த வயதானவர் அவங்களை விடுதலை செஞ்சு அவங்கள தப்பிக்க வைக்கிறதும் இந்த படத்தோட ஒரு பாகமா இருக்குதுங்க. இந்த படத்து முழுக்க ஒரு தனி மனிதன் கொண்டிருக்கிற உளவியலை பத்தி தாங்க இந்த படம் தீவிரமா அலசுது. அதனாலதான் அந்த வறண்ட நிலத்தை அந்த படத்தோட டைரக்டர் தேர்வு செஞ்சிருக்கிறாரு. அவர் பேரு ஜல்மேரி ஹேலண்டர்ங்கிறது அவரோட பேரு. அவர் அந்த வறண்ட நிலத்தை தேர்வு செய்த காரணமே ஒரு மனிதனோட உளவியல் எப்படி இருக்கும், தனிமையில வாழ வேண்டும் துடிக்கிற வேட்கை அவனுக்கு எப்படி இருக்கும்ங்கிறத பத்தி தீவிரமா ஒரு ஆய்வு செய்யற படமா இந்த படம் இருக்குதுங்க. அதுல அவர் ஒரு முடிவு பண்ணிடுறாரு, இந்த போர்ல நம்ம சாவக்கூடாது, இந்த போர்ல நம்மளை எதிர்க்கிறவங்க எல்லாரையும் நம்ம அழிச்சே முடிக்கணுங்கிறத முடிவு பண்ணி இந்த வயதானவர் செய்கிற சாகசங்கள் தான் இந்த படத்தோட கதை. இவற்றையும் தாண்டி ஒரு தனி மனிதன் எப்படி வந்து தப்பிக்கிறான், ஒரு தனி மனிதன் தன் உளவியலால எப்படி உயிர் வாழ்றாங்கிறத பத்தி மிகவும் டீட்டெயிலா சொல்லப்போனா அந்த படத்துல அந்த குண்டு பாய்ந்து ஒவ்வொரு சமயமும் அந்த மனிதன், அந்த வயதான கேரக்டர் வந்து எப்படி தனக்குத்தானே வைத்தியம் பார்த்து கொள்கிறது என்பதை ரொம்ப டீட்டெயிலாக காட்டியிருப்பாங்க. வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்கிற ஒரு படமா இந்த படம் இருக்கு. படத்துல முக்கியமா கன்னி வெடி இருக்கிற ஒரு நிலத்துல ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குதுங்க. அப்ப நடக்கிறப்ப அந்த கன்னி வெடியை சாமர்த்தியமா தனக்கு சாதகமா அந்த வயதானவர் எப்படி பயன்படுத்துகிறாங்கிறது. அதே போல இந்த கடைசியில இந்த படை அவர்கிட்ட இருக்கிற நாயை வச்சு அந்த வயதானவர் இருப்பிடத்தை அறிஞ்சிக்கிட்டு அவரை ஒரு தூக்கில தொங்க விட்டுருவாங்க. அந்த தூக்கில தொங்க விட்ட பிறகு கூட அவர் வாழ விருப்பத்தோடு இருக்கிறதுனால எப்படி உயிர் தப்பி மீண்டும் அந்த இராணுவத்தை தாக்கி அழிச்சாருங்கிறது பார்க்க பார்க்க வந்து ரொம்ப ஆச்சரியமுட்டும் காட்சி அமைப்புங்க. சில நம்ப முடியாத காட்சி அமைப்பாக இருந்தாலும் கூட மனித மனம் எப்படிப்பட்ட ஒரு மகத்தான வலிமை கொண்டது என்கிறத இந்த படத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். உண்மையிலேயே அவசியமா கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படமா இந்த படத்தை உங்களுக்கு நான் பரிந்துரைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.